இந்த பதிகத்தில் எஞ்சியுள்ள பாடல்களை இன்று பார்ப்போம். அல்லல் வாழ்க்கை உய்ப்பதற்கு அபத்தமே பிறந்து நீர் எல்லையில் பிணக்கினில் கிடந்திடாது எழுமினோ பல்லில் வெண் தலையினில் பலிக்கு இயங்கும் தன்மையன் கொல்லை ஏறுது ஏறுவான் கோலக்காழி சேர்மினோ. துன்பப்படுவதற்காக வீணாக பிறந்துள்ள நீங்கள் எல்லையில்லாத முரண்பாடுகளில் இருந்து விடுபட்டு சீர்காழி நோக்கி எழுந்து வாருங்கள். பிரம்மதேவனுடைய பல்லில்லாத மண்டையோட்டில் பிச்சை ஏற்கும் இயல்புடையவன் சிவன். முல்லை நிலத்தில் வளர்ந்த காளையின் மீது ஏறி வரும் சிவபெருமான் கோயில் கொண்டுள்ள சீர்காழியை வந்தடையுங்கள். உங்கள் சிந்தையில் உள்ள கவலைகள் அனைத்தையும் அவன் போக்குவான். பொய் மிகுந்த வாயராய் பொறாமையோடு செல்லும் நீர் ஐ மிகுந்த கண்டராய் அடுத்து இறைப்பதன் முன்னம் மை மிகுந்த மேனிவாழ் அரக்கனை நெறித்தவன் பைமிகுந்த பாம்பரை பரமர்காழி சேர்மினே. பொய் மிகுந்த வாயினை உடையவராய் பொறாமையோடு வாழுகின்ற நீங்கள் சளி மிகுந்த கண்டத்தோடு மூச்சு விடுவதற்கே சிரமப்படுவதற்கு முன் சீர்காழியை சென்றடையுங்கள். கரிய மேனியுடைய ராவணனை கைலை மலையோடு அழுத்தி அவன் ஆணவத்தை அழித்தவன் சிவன். பையுடன் கூடிய பாம்பை இடுப்பில் அணிந்த சிவபெருமான் கோயில் கொண்டுள்ள சீர்காழியை அடைந்து சிந்தையில் உள்ள கவலைகளை போக்கிக் கொள்ளுங்கள். காலினோடு கைகளும் தளர்ந்து காம நோய்தனால் ஏலவார் குழலினார் இகழ்ந்து உரைப்பதன் முனம் மாலினோடு நான்முகன் மதித்து அவர்கள் காண்கிலா நீலமேவு கண்டனார் நிகழ்ந்த காழி சேர்மினே. காம நோயினால் கால்களும் கைகளும் தளர்ந்து நறுமணமிக்க கூந்தலையுடைய பெண்கள் இகழ்ந்து பேசுவதற்கு முன் திருமாலுடன் நான்முகனும் தேடிக் காண இயலாத நீல நிற கண்டத்தை உடைய சிவபெருமான் கோயில் கொண்டுள்ள சீர்காழி நகரை நோக்கி விரைந்து வாருங்கள். நிலை வெறுத்த நெஞ்சமோடு நேசமில் புதல்வர்கள் முலை வெறுத்த பேர் தொடங்கியே முனிவதன் முனம் தலை பறித்த கையர் தேரர் தாம் தரிப்பரியவன் சிலை பிடித்து எயில் எய்தான் திருந்து காழி சேர்மினே. முன்பு வாழ்ந்த வசதியான வாழ்வை எண்ணி ஏங்கியபடி உள்ளத்தில் நேசமில்லாத புதல்வர்களோடு தம் மேனியழகை இழந்த வயதான பெண்மணிகளும் இகழ்ந்து ஒதுக்குவதற்கு முன் தம் தலையில் உள்ள முடியை ஒவ்வொன்றாக பிடுங்கிக் கொள்ளுகின்ற சமணர்கள் தத்துவ ஞானத்தில் தேர்ச்சி பெறாத பௌத்தர்களுக்கு அவர்கள் உள்ளத்தால் உருகி வழிபடும் வாய்ப்பற்றவர்கள். மேருமலையை வில்லாக வளைத்து முப்புறங்களை அழித்த சிவபெருமான் கோயில் கொண்டுள்ள திருத்தமான காழிநகர் நோக்கி விரைந்து வாருங்கள். தக்கனார் தலையறிந்த சங்கரன் தனது அரை அக்கினோடு அரவு அசைத்த அந்திவண்ணர் காழியை ஒக்க ஞான சம்பந்தன் உரைத்த பாடல் வல்லவர் மிக்க இன்பம் எய்தி வீற்று இருந்து வாழ்தல் மெய்மையே. வேள்விக்கு தன்னை அழைக்காமல் அவமதித்த தக்கனுடைய தலையை அறிந்தவன் சிவபெருமான். அவன் இடுப்பில் ருத்ராட்சத்தையும் பாம்பையும் சேர்த்து அணிந்து கொண்டு இருப்பவன். அந்தி கதிரவனைப் போன்று மஞ்சள் நிறத்தை உடையவன். சிவனை மன ஒருமைப்பாட்டுடன் திருஞான சம்பந்தன் பாடிய இந்த பாடல்களில் வல்லவர்கள் மிகுதியான இன்பத்தை எய்தி மகிழ்ச்சியாக வாழ்ந்திருப்பர் என்பது உண்மையே. காழி நகர் நோக்கி விரைந்து வாருங்கள். உங்கள் துன்பம் அனைத்தையும் போக்கிக் கொள்ளுங்கள்.